Hi friends, July weight loss day 12 பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. காலையில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டேன். அங்கே அம்மனுக்கு ஆடி திருவிழா நடைபெறுது. காலையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காப்பு கட்டி அம்மன் அழைப்பெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. நாங்கள் போய் நல்லா நிம்மதியாக அம்மனை பார்த்து சாமி கும்பிட்டு வந்தோம். நல்ல ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டு பார்த்துட்டு இருந்தோம். சாமி ஆடுறதெல்லாம் சாமி அழைச்சிட்டு இருந்தாங்க. கூட்டமாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் மரத்து நிழலில் உட்காந்துருந்தோம். பொங்கல் வச்சு கொடுத்துட்ருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு தான் கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் நான் வந்து வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு நானும் என் தங்கச்சியும் வந்துட்டோம். ஏதோ என்னைய பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, ஏதோ வெயிட் லாஸ் பண்ணுற போல இருக்குது, வெயிட் குறையிற மாதிரி தெரியுது, முகமெலாம் கொஞ்சம் ஒல்லியாக தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியல. வெயிட் எனக்கு வந்து கெயின் தான் ஆகிட்டுருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் புடவையெல்லாம் கொடுத்தாங்க. தங்கச்சிக்கும் புடவை கொடுத்தாங்க. அவங்க வாங்கி கொண்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் தங்கச்சியோட புடவை. நான் வந்து லேட்டாக போனேன், எனக்கு கிடைக்கல. சரி பரவாயில்ல, சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நேற்றை விட 100 கிராம் கெயின் ஆகியிருக்கு. திரும்பவும் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், அதே வெயிட் தான், 72.500 கிராம் இருந்தது. என்னடா இது பழையபடி மறுபடியும் வீக்கெண்டு வருது, நமக்கு வந்து லாஸ் ஆகாமல் கெயின் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசனையாகவே தான் இருந்தது. மனசு ஒரு தெளிவாக இல்லை. இந்த வீக்கெண்டும் சொதப்பிருமோ அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து சொதப்பிரும்னு நினச்சேன். ஆனால் வந்து டயட் ஃபுட் எடுக்கலை. டயட் ஃபுட்டுனா வேறு எதுவும் எடுக்கலை. பொங்கலில் பிரசாதம் தங்கச்சி கொண்டாந்து கொடுத்துருந்தா, தம்பியும் கொண்டாந்து கொடுத்துருந்தான். சக்கரை பொங்கல், புளியோதரை, லெமன் ரைஸ், கொஞ்சமாக பஞ்சாமிர்தம், சுண்டல், இந்த அப்பளம் வந்து வீட்டில் இருந்தது நான் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். இதுதான் என்னோடய காலை உணவு. கோவில் பிரசாதம் சாப்பிட்டேன். நீங்களாம் அம்மன் கோயிலுக்கு போனீங்களா, இல்லை எந்த கோயிலுக்கு போனீங்க? ஆடி மாதம் ஸ்பெஷல் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். பிரசாதம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சாப்பிட்டாச்சு. டயட் இருக்க வேண்டியது தான். ஆனால் இதெல்லாம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு கிடைக்கிறது. அதனால் நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு நான் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் போல் இருந்தது. சூப்பராக இருந்தது. கோயில் பிரசாதங்கிறது அதுதான். நம்ம வந்து ஒரு நாளைக்கு டேஸ்ட்டு பார்த்து அவ்வளோ மெனக்கட்டு செய்வோம், நல்லாவே இருக்காது. சாமி கும்பிட்றோம், கோயில் பிரசாதம் செய்கிறோம் அப்படின்றோன்னா பாருங்கள், எச்சில் பார்க்க மாட்டோம். காலையிலேருந்து சாப்பிடாட்டியும் பசியே எடுக்காது. ஆனால் டேஸ்ட்டு மட்டும் சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன். உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டா அப்படின்றத சொல்லுங்கள். காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு காய் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். நிறைய காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃப்ரிட்ஜே பிடிக்கல. அப்புறம் இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய், சேனக்கிழங்கு இதெல்லாம் வெளியிலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எள்ளுருண்டை எடுத்து சாப்பிட்டேன். 11 மணி ஸ்நாக்ஸ் அப்படின்றது எள்ளுருண்டை சாப்பிட்டேன். எள்ளுருண்டை வீடியோ ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருப்பேன், பசங்களுக்காக செஞ்சது அப்படின்னு சொல்லி. எள்ளுருண்டை சாப்பிட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் நிறையா குடித்தேன். ஒரு 2-3 லிட்டர் குடிச்சிட்டேன். அது வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் பசி எடுக்கலை. இனிப்பு ஐட்டமாக சாப்பிட்டதுனால பசி எடுக்கலை. பொங்கல் எள்ளுருண்டையை சொல்கிறேன். மணி 4:10 ஆகுது. ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டேன். எனக்கும் சாப்பிடணும் போல் தோணலை. ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. தையல் மிஷினில் வேறு உட்காந்துருந்தேன்னா இடுப்பு வேறு வலிச்சுது. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டேன். செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வள வள வளன்னு பேசிக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கை டிசைன் வச்சு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தேன். அது ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ லைட்டாக காமிக்கிறேன். இந்த கலர் காம்பினேஷனுக்கு நல்லாயிருக்குமா என்ன அப்படின்றது தெரியல. தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது. நல்லா எடுப்பாக தெரியுமா அப்படின்றது தெரியல. சுருங்கிட்டு சுருங்கிட்டு போகுது. தையல் ஃபினிஷிங் எப்படி இருக்கும்ன்றது தெரியல. எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது நல்லா தைச்சிருவோம்னு. அப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 மணியை போல் இன்னொரு எள்ளுருண்டை எடுத்து வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கே 2 எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்ருக்கேன். எடுத்து வச்சுட்டு வீட்டை கூட்டி விட்டு திரும்ப விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அப்புறம் அன்னைக்கு எடுத்து வச்ச புடவைய இப்போ தான் கொண்டு போய் கொடுக்கணும். இன்றைக்கி தான் கொண்டு போய் கொடுக்கணும். அந்த வேலையும் பார்க்கணும். பெண்டிங் போட்டு பெண்டிங் போட்டு தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி போய் அயன் பண்ண கொடுத்துடணுன்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. இந்த மாக்கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நல்லா இருக்கா இல்லை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்றதையும் சொல்லுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும். ஈவினிங் வந்து வாக்கிங் போயாச்சு. வாக்கிங்லாம் போனேன். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கல. எப்படியும் ஒரு 6000 7000 இப்படி தான் ஸ்டெப் போயிருப்பேன். எக்ஸசைஸ் சுத்தமாக செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் ஆக போகுது தெரில. வாக்கிங் மட்டும் போயிட்டு விட்டாச்சு. இப்போ செய்யலாம் அப்புறம் செய்யலான்னு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. ஒன்று காலையில் செய்யணும், இல்லாட்டி மதியம் லஞ்சுக்கு முன்னாடி செய்யணும். ஈவினிங் செஞ்சுக்கலான்னு விட்டால் அன்னைக்கு அவ்வளோதான். அன்னைக்கு முழுசாக முடிஞ்சு போயிடும். என்னால் எக்ஸசைஸே செய்ய முடியாது.
அப்புறம் டின்னர் செய்யணும், பசங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு ஓடிடும். எக்ஸசைஸே செய்யலை. அப்புறம் நைட் டின்னர் பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் தோசையாக ஊற்றி கொடுத்துட்டு நான் வந்து ராகி அடை, 2 ராகி அடை கொஞ்சமாக தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டேன். ராகி அடை பார்த்திங்கன்னா 8 மணிக்கு மேலே சாப்பிட்றதுனால எப்படியோ ஒரு மாதிரி செரிமானம் ஆகாத மாதிரி தொண்டைக்கிட்டே இருக்குது. அப்புறம் சுடு தண்ணியெல்லாம் குடிக்கிற மாதிரி ஆயிடுது. பகல் டயத்தில் இனிமேட்டு சாப்பிட்டுக்கணும். ஆனால் நைட்டில் வேலை இல்லாமல் இருக்கும்போது இதை வேறு செய்கிறதுக்கு தோணாத போது ராகி மாவு இருக்கிறனால சீக்கிரமாக வெங்காயம் பச்சை மிளகாய் அறுத்து போட்டு அடையாக செஞ்சிட்றது. சிம்பிளான வேலை மாதிரி தெரியுது. அதனால தான் நைட் டயத்தில் சாப்பிட்றேன். இல்லாட்டி பகல்லே செஞ்சுருவேன். பகலில் ஏதோ ஒரு பழம் இதெல்லாம் சாப்பிட்டு இதை சாப்பிட்றதில்ல. இப்போ வந்து வேறு வழி இல்லைன்ட்டு நைட் டயத்தில் இதை செஞ்சு சாப்பிட்டுறது. செரிமானம் ஆகாத மாதிரியே இருக்குது தோணுது மண்டையில். ஆனால் அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துறது கிடையாது. நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்டு தூங்க போயிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை டே இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து என்னை பார்க்கும்போது வெயிட் குறைஞ்ச மாதிரி தெரியல, ஆனால் டிஃப்ரெண்ட் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத சொல்லுங்கள். என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத எழுதி வச்சுருக்கேன். இப்படி தான் போச்சு டே 12. திரும்ப சனிக்கிழமை காலையில் வெயிட் நான் வந்து செக் பண்ணலை, அதனால் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலை. ரொம்ப டல்லாக போகுது வெயிட் லாஸு. என்ன மாற்றம் செய்யணும் அப்படின்றது தெரியல, செஞ்சு தான் ஆகணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம்.